எழுந்து கட்டுவோம், கட்டுவோம், இந்த தேசத்தை கலக்கிடுவோம். எழுந்து கட்டுவோம், கட்டுவோம், அவர் நாமத்தை உயர்த்திடுவோம். எழுந்து கட்டுவோம், கட்டுவோம், இந்த தேசத்தை கலக்கிடுவோம். எழுந்து கட்டுவோம், கட்டுவோம், அவர் நாமத்தை உயர்த்திடுவோம்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே கர்த்தர் தம்முடைய ஜனம் செய்ய போகிற மூன்று பெரிய காரியங்களை குறிப்பிடுகிறார். முதலாவதாக பாழாய் கிடந்தவைகளை கட்டி, ரீபில்ட் த ரூயின்ஸ். என்னதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே மற்றவருடைய வாழ்க்கையிலே பாழாய் போய் கிடைக்கிறதோ, என்னதெல்லாம் கெட்டு போய் இருக்கிறதோ, அதை எல்லாவற்றையும் மறுபடியுமாக கட்டுவதற்கு கர்த்தர் நம்மை பயன்படுத்துவதற்கு போதுமானவராக இருக்கிறார். இரண்டாவதாக பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து, ரிப்பேர் த டிஸ்ட்ராய்டு. என்னதெல்லாம் நிர்மூலமாகி இருக்கிறதோ அதை மறுபடியுமாக சீரமைப்பதற்கு கர்த்தர் நம்மை உபயோகிப்பதற்கு போதுமானவராக இருக்கிறார். மூன்றாவதாக இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரிவைவ் the old things. ஆண்டவர் நம்மை கொண்டு பழமையாய் போனவைகளை மறுபடியுமாக அதை உயிர் கொடுக்கக்கூடிய, உயிர்ப்பிக்கக்கூடிய காரியங்களை செய்வதற்கு போதுமானவராக இருக்கிறார். அதற்கு நமக்கு என்ன தேவை? கர்த்தருடைய ஆவியானவருடைய அபிஷேகம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் ரீபில்ட் பண்ண முடியும், ரிப்பேர் பண்ண முடியும், ரிவைவ் பண்ண முடியும். இந்த நாட்களிலே ஆண்டவர் விரும்புகிற அந்த மூன்று காரியத்தையும் நாம் செய்வதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். மைசூரில் அசோகாபுரத்திலே ரயில்வே ஸ்டேஷனிலே ஒரு மறுசீரமைப்பு நடைபெற்றது. அது என்னவென்றால், அங்கே நடத்தி வந்த பள்ளிக்கு சரியான இடவசதி இல்லாததினாலே அங்கே உள்ள இரண்டு பழைய ரயில் பெட்டிகளை அவர்கள் புதுப்பித்து அது பள்ளியாக மாற்றி அதை உபயோகித்தார்கள். அந்த சேதமடைந்த அந்த பெட்டிகளை வகுப்பறையாக மாற்றினார்கள். அதற்கு தேவையான பெயிண்டிங்ஸ், கலர்ஃபுல் பெயிண்டிங்ஸ் கொடுத்து மற்றும் அது உபகரணங்களுக்கு அங்கே வைத்து அதற்கு மின்விசிறிகள் அதற்கு கொடுத்து மற்றும் பலவிதமான சீரமைப்புகளை செய்து அதை ஒரு கிளாஸ் ரூம் ஆக மாற்றிவிட்டார்கள். அது மிகவும் பிரயோஜனமாக இருந்தது. அந்த பள்ளியிலே அநேக பிள்ளைகள் சேர்ந்து படித்து அவர்கள் முன்னேறுவதற்கு அது அனுகூலமாக அமைந்தது.
அதன் உள் கட்டமைப்புகள் அனைத்தையும் மாற்றிவிட்டார்கள். இவ்விதமாக செய்யும் பொழுது அங்கு ஒரு பெரிய மறுசீரமைப்பு ஏற்பட்டதை உணர்ந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் பாழாய் கிடக்கிறதை நாம் புதுப்பிப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். எவையெல்லாம் பழமையாய் போயிருக்கிறதோ அதை ரிவைவ் பண்ணுவதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். எதெல்லாம் பாழாய் கிடக்கிறதோ அதை மறுபடியுமாக கட்டுவதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த நாட்களிலே அப்படியாக செய்வதற்கு கர்த்தருடைய ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்று கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்வதற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் நீர் விரும்புகிறபடி பாழாய் கிடந்தவைகளை கட்டி நிர்மூலமானவைகளை எடுப்பித்து இடிந்து கிடக்கவைகளை புதிதாய் கட்டுவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது இந்த ரீபில்டிங், ரிப்பேரிங், ரிவைவிங் இந்த மூன்றையும் நாங்கள் செயல்படுத்த முடியும். அந்த பாக்கியத்தை இந்த நாளிலே எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்க, அநேகரை இதன் மூலமாக ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான விடுதலையின் வாழ்வுக்குள்ளாக வழிநடத்த உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.